திருப்போரூர் அடுத்த தண்டலம் பேருந்து நிலையம் அருகே மத்திய அரசு அறிவித்த மும்மொழி கல்விக்கு ஆதரவாக பாஜகவினர் கையெழுத்து இயக்கம் நடத்தினர். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் தண்டலம் பேருந்து நிலையம் பகுதியில் பாரதிய ஜனதா கட்சி மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரித்து சம கல்வி எங்கள் உரிமை கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்ட தலைவர் பிரவீன்குமார் மற்றும் முன்னாள் மாவட்ட தலைவர் மோகன் ராஜா வழிகாட்டுதல்படி பாரதிய ஜனதா கட்சியின் தெற்கு ஒன்றிய தலைவர் ராஜேந்திரன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளர் சுரேஷ் ராஜ் மற்றும் மாநில பொதுக்குழு உறுப்பினர் ரூபாவதி ஆகியோர் கையெழுத்து இயக்கத்தை துவக்கி வைத்தனர். இந்த கையெழுத்து இயக்கத்தில் பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் கையெழுத்து இட்டு தங்கள் ஆதரவினை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் பாரதிய ஜனதா கட்சியின் ஒன்றிய பொதுச் செயலாளர் கோபு, முன்னாள் ஒன்றிய தலைவர் முருகன் மற்றும் மாவட்ட ஒன்றிய கிளை நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
முழுவதும் பரப்பும் நோக்கோடு இன்று நடைபெறும் இந்த சம கல்வி இயக்கத்தின் கையெழுத்து இயக்கம் பாரதிய ஜனதா கட்சியின் செங்கல்பட்டு தெற்கு மாவட்டம் திருப்போரூர் தெற்கு ஒன்றியத்தில் நமது தண்டலம் ஊராட்சியில் நடைபெறுகிறது. இந்த மும்மொழி கொள்கையை ஆதரிக்கும் கையெழுத்து இயக்கமானது ஒவ்வொரு ஊராட்சியிலும் சென்று கிராமம் கிராமமாக மாணவர்கள் மற்றும் பொதுமக்களை சந்தித்து இந்த சமக்கல்வி இயக்கமானது நமது தமிழ்நாட்டில் படித்துக் கொண்டிருக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் மூன்றாவது மொழியாகிய அவர்களுக்கு விருப்ப மொழியாகிய ஏதேனும் ஒன்றை கற்றுக்கொள்ளும் வாய்ப்பை உருவாக்கும். எல்லாரும் சொல்கிறார்கள் இந்தி தான் இங்கு வரப்போகிறது என்று. நாம் ஏன் இந்தி மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும்? நமக்கு பிடித்தமான தெலுங்கு எடுத்துக்கொள்ளலாம், அல்லது கன்னடம் எடுத்துக்கொள்ளலாம், மலையாளம் எடுத்துக்கொள்ளலாம். அவர்களுக்கு விருப்ப மொழியை தேர்வு செய்யும் உரிமையை இந்த மும்மொழி கொள்கை கொடுத்துள்ளது. இதை நாம் அனைவரும் சரியாக பயன்படுத்தி கொண்டு நமது மக்கள் செல்வங்களை, நமது பிள்ளைகளை மூன்று மொழிகளை படிக்க வைத்து அவர்களை ஒரு சிறந்த நிர்வாகியாக, சிறந்த மொழிய அறிவு உள்ளவர்களாக உருவாக்குவோம் என்று நமது தெற்கு ஒன்றியம் சார்பாக கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.